வாங்களே ஜாலியா ஒரு பக்கம் போயிட்டு வருவான்.
ஆர்ப்பா ஆர்ப்பாவே. சரி சரி சரி.
என்ன பண்ணிட்டு இருக்கியா?
ஏ இந்தா ஏ இந்தா புள்ள இங்க எப்படி கத்துது நீ பார்த்தையா?
ஏய், உனக்கு கீழே கத்திட்டு இருக்காங்க, இங்க எங்க இருக்க? டேய், நீ என்னடா
எனக்கு புள்ள மேலே பாசம் இல்ல, புருஷன் மேலே பாசம் இல்ல.
அத்தாடி எனக்கு கிருகிருன்னு வருது. அந்த புள்ள சொல்றது எனக்கு மயக்கமே வருது. நான் ஒண்ணுமே செய்ய மாட்டேன். நீ என்னென்ன செய்யணுமோ, நீ அடிச்சிருக்க லிப்டிக்கு கண்மைக்குமே நீ ஒரு தினுசாதான் இருக்க. எனக்கு ஒண்ணும் புரியல.
மயக்கிறா எல்லாத்தையும்?
என்னடா தினுசா இருக்கு?
ராலு ஒன்னு எட்டு இந்த குடும்பம் மறுபடியும் குட்டி சரா போகுது. நான்
நீ தானே
ஏய், நான் என்ன, நீ என்ன?
இல்ல மச்சான், சூடா எங்க இருக்க? வாங்களே ஜாலியா ஒரு பக்கம் போயிட்டு வருவான். தனியா இருக்கணும் ஒரு மாதிரி இருக்கு. வாங்களே ஜாலியா போயிட்டு வருவான். ஒரு படத்து கிடக்கு. நிறைய வேலை இருக்கா? என்ன வேலை இருக்கு? வேலை முக்கியமா? ஆ, வாங்க ஜாலியா போயிட்டு வருவான். எங்கிட்டாச்சும் அம்மானா யாரும் வீட்டுல இல்லை. வர முடியுமா முடியாதா? இல்லை சொல்லுங்க.
ரொம்ப வெயிலா இருக்குத்தா. இப்படியா தான் வெயிலா இருக்கு.
சரியான வேலை சித்தி. மொட்டை மொட்டை மண்டவே பொழந்துருச்சு சித்தி.
இரு தண்ணி தான். ஏன் இரு வாரேன், தண்ணி தாமா இருக்கு.
தண்ணி மட்டும் மொண்டு வாங்க. குழந்தை அழுதுட்டே இருக்கு நச நசன்னு.
நச நசன்னு அழுதுகிட்டு இருக்கு. இந்த புள்ளைய காணா பாத்தியா?
யாரு சொன்னாங்க?
சரிம்மா சரிம்மா சொன்னாவே காணா பாரு. ஏமா ஏமா எந்திரிப்பா எந்திரிப்பா.
சொன்னா வேணாமா?
ஆர்ப்பா ஆர்ப்பாவே.
ஆளை காணா.
சரி சரி சரி. ஆறு கூப்பிடு சொன்னாவே. ஏ சொன்னா பாத்தியா பிள்ளைய காணா.
பாப்பா தொட்டில போட்டு வாங்க சித்தி.
இந்த தொட்டில தொட்டில ஓடுப்பா.
அது சொன்னா போய் தருவான்.
சொன்னா ஏ சொன்னா
சொன்னா சொன்னா இங்கே சித்தி போச்சு. இல்லை சித்தி,
ஐயே கேணி இன்னைக்குல மங்கிட்டாளுகளா? இல்லையே.
ஏனிக்குள்ளையா ஏனிக்குள்ள மகா அப்படியே முங்கிட்டாங்க.
ஐயய்யா போறாங்கள.
சித்தி பாருங்க சித்தி,
சரி போ, எனக்கு கிருகிருன்னு வருது. நீ போ.
பாரு சித்தி, நீ சொன்ன மாதிரி கரெக்டாக இருக்கு.
என்னதான் இந்த பிள்ளைய செய்யறது தெரியல.
ஏய், என்ன பண்ணிட்டு இருக்கியா?
ஏ இந்தா ஏ இந்தா புள்ள இங்க எப்படி கத்துது நீ பார்த்தையா?
ஏய், உனக்கு கீழே கத்திட்டு இருக்காங்க, இங்கே எங்க இருக்க? டேய், நீ என்னடா
எந்திரி.
சும்மா மாப்பிள்ள
உனக்கான திடுக்கு தண்ணி தெளிக்கிறியா?
சும்மாவா அங்கே அழுதுட்டு இருக்கு சின்ன பிள்ளை.
இங்க என்ன வந்து உட்காந்துருக்க?
டேய், நீ என்ன சொன்ன மாதிரி நடக்குது இங்க?
ஏ ஏ இந்தால புள்ள நினை புள்ளையா இங்க கத்திக்கிட்டு இருக்கல.
என்னடா நினைச்சிட்டு இருக்க? ஏண்டா
மாப்பிள்ள நீ என்ன
ஏ நீ என்ன
உன்னை
தப்பா நினைச்சிட்டு இருக்கியா?
செம்மம்மா தப்பா நினைச்சிருக்க?
நல்ல வேலை நினைச்சு, நல்ல பையன் நினைச்சு போடாண்டே.
இதே ஒரு வேலையா நீங்க தப்பாவே புரிஞ்சுக்கிறோம் சொன்னையில.
மனசு கஷ்டமா இருக்கு.
மனசு கஷ்டமா இருந்தா மொட்டை மாடியில தான் கஷ்டப்படுவீங்களோ? ஏன் புள்ளைய வச்சுக்கிட்டு அங்கே பேசிக்கிட்டு இருக்க கூடாதோ?
ஏய், உன்னை நான் நல்ல வேலை நினைச்சேன்டா. ஏய் போடா போடா போடா.
ஏ ஏன் இந்தாரு நில்லு, நான் சரா கேளு.
ஏய், நீ என்ன, நீ என்ன?
நீ உனி இப்படி ஒரு
என்ன
ஏய், நீ போடா போடா.
வாழ்ற உள்ள ஒரு புள்ளைய போட்டுட்டு வந்து இவனோட சேர்ந்து இப்படி மொட்டை மாடியில பேசிக்கிட்டு இருக்கே, இது என்ன வழக்கம்?
தேவையில்லாம தப்பா நினைக்கிறீங்க, பாத்துக்கோங்க.
சும்மா சும்மா தப்பா தப்பா நினைச்சுக்கிட்டு
ஏன்
ஆ, கஷ்டமா இருக்கு.
இருக்கியா?
என்ன மனசு உனக்கு நல்ல
மனசு கஷ்டமா இருந்தா கீழே பேசிக்கிற வேண்டியதானே? பிள்ளையும் பார்த்துக்கிட்டு யாருமே வந்தா சரி வாங்கண்ணே இருங்கண்ணே சொல்லிட்டு கீழே பேச வேண்டியதானே?
இல்ல என்ன பேசுனேன்?
உனக்கு அறிவு இருக்கா இல்லையா?
சரி, நல்லா திட்டு. நீ சித்தி என்ன திட்டு சித்தி?
ஆ? நீ அறிவு இருக்கா? ஒன்னே எடுத்த நீ தானே உன் ஃப்ரெண்டுன்னு சொல்லி கூடி எவனைனாலும் கொண்டாந்து சேர்த்து நீ அப்ப அதை என்ன சொன்ன?
அவன் நாலு ஆள்
நான் கேட்டது கூட என்ன சொன்ன? தப்பாவே நினைக்காதீங்கன்னு சொன்னேன்ல.
ஆமா, அதே மாதிரி தப்பா இல்லாம நான்
அந்த புள்ள
உன்னை
நினைச்சிட்டு
கத்துறது சத்தம் கேக்குதா?
யாரா கூப்பிட்டா? டேய், உன்னை யாரு கூப்பிட்டா?
உன்னை புள்ளைய விட்டுட்டு வரலாமா? இவனோட என்ன வேலை?
ஏதோ மனசு சரியில்லைன்னு சொல்லி கூப்பிட்டுச்சு மாப்பிள்ள.
யாரு?
இது
ஏய், நீ எதுக்கு கூப்பிட்டா?
ஏய் மனசு சரியில்லைன்னு கூப்பிட்டா இங்கேதான் வருவாங்களா? கீழே இருந்து பேசக்கூடாதா?
ஏய், நீ எதுக்கு கூப்பிட்டா? உன் மாலாடி.
நீ என்ன என்ன செம்மா?
ஆ, தேவையில்லாம தராதுங்க பாத்துக்கோங்க.
ஏ செம்மமே அடி புள்ள அழுகுதுடி, ஏமா துடிக்குதுடி?
ஆ
உனக்கு காதுல விழுகலையா? அவளை இங்க வந்து பேசிக்கிட்டு இருக்கிற இந்த பிள்ளை ஒரு சின்ன பிள்ளை விளையாட்டுத்தனமா இருந்தா உனக்கு என்னப்பா அறிவு இல்லையாப்பா? சொல்றதுக்கு மட்டும் கோச்சுக்கிட்டு ஓடி அந்த இல்ல அங்கிருந்து. நீ ஏன் வந்து கூப்பிட்ட உடனே பேசுது?
நீ நம்ம தப்பா நினைச்சுக்கிட்டே இருக்கிய. ஆட்காலுக்கு இவனும் தப்பா நினைக்கிறான்.
என்ன தப்பா? என்ன தப்பு?
என்ன தப்பா நினைக்காம?
என்ன கையெடு முதா,
இல்ல தப்பா நினைக்காம என்ன சங்கதி?
என்ன எடுத்த?
என்ன கையெடு முதா? நண்பன் நண்பன் சொல்லிட்டு என்ன துரோகம் பண்ணிட்டேன் எனக்கு.
இவன் யாரைனாலும் இழுத்துக்கிட்டு வாராங்க இங்க
நீ தானே மாப்பிள்ள தப்பா நினைச்சுக்கிட்டு இருக்க.
ஏய் போடா முதா, போடா.
என் வீட்டுக்கு வேணாம் போடா மத.
மாப்பிள்ள
யானைனாலும் இவன் கோர்த்துக்கிட்டு நன்மை கிண்மைன்னு கூட்டிக்கிட்டு வந்து என் வீட்டுல குடிய கெடுக்கிறீங்களா?
ஏய் உன் மகன் தான் கூப்பிட்டுருக்கு, நான் என்ன பண்ண? போன் அடிச்சு உன் மகன் தான் கூப்பிட்டுருக்கு.
நீ சொல்ல வந்தா அந்த பிள்ளைக்கு தெரிஞ்சிருக்குது.
மனசு சரியில்லை இது இல்லைன்னு சொல்லி கால் பண்ணி பேசிச்சு.
நீ தானே சொன்ன என் ஃப்ரெண்டுன்னு.
ஃப்ரெண்டு தான் வெளியே ஃபோன் அடிக்கிறான் அவனுக்கு, நீ எதுக்கு அடிக்கிற?
யார் போன் அடிச்சா?
இப்போ யார் எப்படி வந்தான்?
எனக்கு எந்த சரி இருக்கு?
இப்போ எப்படி வந்தான்?
ஏ நீ புள்ளையாவுமே உனக்கு திகட்டலையா?
எனக்கு புள்ள மேலே பாசம் இல்ல, புருஷன் மேலே பாசம் இல்ல.
இப்போ என்ன பண்ண போற?
ஆத்தாடி எனக்கு கிருகிருன்னு வருது. அந்த பிள்ளை சொல்றது எனக்கு மயக்கமே வருது. எனக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல.
நீ என்ன அதுக்கு மேல இப்போ என்ன பண்ண போற?
எனக்கு ஒரே இதா இருக்கு.
அம்மா என் வாழ்க்கையை விட்டுருங்கம்மா, தொல்லை பண்ணாதீங்கம்மா, போங்கம்மா.
ஏய் என்னதான் முடியும்?
அப்ப அந்த பெத்தவளை என்ன செய்வ?
என்ன வாழ்க்கை?
தொல்லை பண்ணல. இல்ல நீ சொல்றதே எனக்கு தாங்க முடியல.
சும்மா சும்மா இந்த தப்பா நினைச்சா அதுக்கு நான் என்ன பண்ணேன்?
நான் என்ன தப்பா நினைச்சேன்?
ஆள்கால சும்மா சும்மா தப்பா, இவனும் தப்பா நினைக்கிறீங்க, நீங்களும் தப்பா நினைக்கிறீங்க.
நீங்களும் தப்பா நினைக்கிறீங்க.
ஏப்பா அங்க வந்ததுக்கு நான் உன்னைய சத்தம் போட்டேன்.
ஃபர்ஸ்ட் என்ன சொன்னீங்க?
நீ நல்ல பையனா இருந்தா
என்ன கீழே உட்காந்து பேசுவாங்க, என்ன மேலே வரா?
என்ன சொன்ன?
அவனையெல்லாம் பேசணும்.
இவன் உன்னை ஃப்ரெண்டுன்னு சொன்னேன்.
நீ ஏப்பா இங்க வர?
ஃப்ரெண்டு தான், நீ எதுக்கு அவனை கூப்பிட்டு கூப்பிடுவியா அப்படியே?
நான் என்ன கூப்பிட்டேன்? நான் கூப்பிட்டு முத்தமா கொடுத்தேன்.
ஏன் அதுவும் செய்வியா?
இன்னும் கொஞ்ச நேரம் கொடுத்துருவா, இன்னும் கொஞ்ச நேரம் செஞ்சிருவா.
அதையும் செய்வியா?
ஆளுக்காக தப்பு தப்பா பேசுங்க, அதான் நல்லா இருக்குமே.
இல்ல தப்ப தப்பா பேசாம
ஏய்
தப்பு தப்பா நாங்க என்ன பேசுறோம்?
ஒரு பொம்பளை பிள்ளையோட தனிமையில வந்து இங்க இருக்கலாமா? பாக்குற சனவங்க என்ன நினைப்பாங்க?
உங்க மனசு சுத்தமா தான் இருக்கு, உங்க மனசு தப்பா இருக்க.
உங்க மனசு சுத்தமா இருக்கிறவங்க ரூமுக்குள்ளேயே வருவீங்க, அறைக்குள்ள தனியா
நான் கீழே இருக்கல அது.
மென்டல் ஆஸ்பத்திரியில போய் சேர்க்கணும் நீ.
அழக்காவல அங்கே நிக்கணும். நீ எப்படியோ தொலைஞ்சு போடி, புள்ள கடந்து கத்துதடி, உனக்கு அது தெரியலையா? அவள
புள்ள அழுதா நான் என்ன பண்ணேன்?
புள்ள அழுதா தாய் பெத்ததாய் தானே அமர்த்தணும். இந்த வார்த்தையெல்லாம் அப்படி சொல்லலாமா? அவள புருஷனை விட்டுட்டு போயிட்டேன், அப்ப புள்ளைய பார்க்க மாட்டியாவல?
வேற எந்த வார்த்தையில சொல்ல? சரி என் வார்த்தையில சொல்லக்கூடாது, உன் வார்த்தையில சொல்லு.
இல்ல புள்ளைய பார்க்க மாட்டியாவல?
ஆ
இங்கிட்டு சுத்தி இங்கிட்டு சுத்தி பார்க்கல, எனக்கு ஒரு வாழ்க்கை துணை வேணும்.
துணை வேணும்னா இப்போ என்ன பண்ண போற?
துணை வந்துதான் அதுக்காண்டி
ஆமா,
இப்போ ஏதோ பண்ண போற சித்தி.
அதுக்கே விட இல்லாம இருக்கையில இன்னொரு துணை இப்பவே கேக்குறிய, என்ன சங்கதி?
என்ன நான் வாழ்க்கையில துணை கேட்கேன்?
ஆ
நீ என் ஃப்ரெண்டு தான், ஒன்றும் அர்த்தம் கிடையாது.
ஃப்ரெண்டா?
ஃப்ரெண்டுன்றாலும் என்ன செய்யணும்?
வாழ்க்கை யார் கொடுத்தது? ஏன் நீங்க தானே சொன்னா என்னோட ஃப்ரெண்டு அப்படின்னு கூட்டி வந்தது யாரு?
ஆ சொன்னா கூட்டிட்டு வந்ததுக்கா படாரு. டேய் பாரு, ஒன்னு எட்டுதே எல்லாமே வருது.
ஏய் ஃப்ரெண்டுனா கூட்டிட்டு வருவேன், நீ எதுக்கு கூப்பிடுற
இவன்ட்டு வந்தது.
நீ ஏன்டா சும்மா சும்மா அதுட்டே போய்கிட்டு இருக்கிய?
அவனா? ஏய் நீ என்ன உன்னை கூட்டிட்டு வந்ததுக்கு வா எனக்கு
என்னால முடியலம்மா, எனக்கு
தேவையில்லாம பேசாத.
என்ன
ராகுலு. நான் ஒண்ணுமே செய்ய மாட்டேன். நீ என்னென்ன செய்யணுமோ, நீ அடிச்சிருக்க லிப்டிக்கு கண்மைக்குமே நீ ஒரு தினுசாதான் இருக்க. எனக்கு ஒண்ணும் புரியல
மயக்கிறா எல்லாத்தையும்.
என்ன நான் தினுசா இருக்கேன்?
ராகுலு. ராகுலு ஒன்னு எட்டு இந்த குடும்பம் மறுபடியும் குட்டியை சரா போகுது. நான்
ஏய் நான் என்ன, நீ என்ன
நீ தானே சொன்ன என்னோட ஃப்ரெண்டுன்னு.
நீ என்னமோ ஆமா, நீ தான் இந்த அவனை கோர்த்து கொண்டாந்து விட்டுட்ட இந்த பிள்ளை.
என்ன சொல்ற? ஏய் சொன்னா
நீ என்ன,
என்ன?
என்ன?
நான் பிள்ளைய பார்க்க போறேன், நீ இரு.
சும்மா அடிக்கிறதெல்லாம் இருக்க,
ஓ.
ஏய் ஒன்னா போடா மதா.
பேசுறதெல்லாம் இருக்கு.
பிள்ளையாடா.